வயிறு நிறைய நீங்கள் உணவு அருந்து விட்டு செல்ல வேண்டும் என்பது திரு தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய அன்பான வேண்டுகோள். பட் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த மேடை கஸ்தூரியோட மேடைன்னு சொல்லிட்டாரு. அது பாருங்க, எனக்கு இன்னைக்கு பேசுறதெல்லாம் மறந்து போய் ஒரு 2 வாரம் முன்னாடி இங்கே நடந்ததெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. இதே மேடை, இதே ப்ளூ கலர் கார்பெட், இதே மாதிரி ஒரு பாடல் வெளியீட்டு விழா. ஆனால் அன்னைக்கு நான் தான் தொகுப்பாளினி, என் கையில் இந்த செல்ஃபோன் வேற இருந்துச்சு பாருங்க. அன்னைக்கு ஆரம்பித்த சர்ச்சை ஓஞ்சி முடியறதுக்குள்ள அடுத்த சர்ச்சை. இப்படி நாம் இன்னைக்கு என்ன பேசுனா சர்ச்சை வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்தா, இன்னைக்கு வேலு சார் என்ன, வேலு பிரபாகரன் சார் உங்ககிட்ட என்ன சொன்னார்? இதுதான் நடக்குது, நீங்கள் வாங்க பேசுங்க, எதெல்லாம் பேசணுமோ இன்னைக்கு நீங்கள் பேசணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு ஒரு 2-3 தடவை சொன்னார். Kasturi வரணும், ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பேசினதுக்கப்புறம் பேசணும்னு நினைக்கிறவங்களுடைய அந்த ஊக்குவிப்பில் நாம் எதையாவது சொல்லி அதுக்கப்புறம் பேசிட்டா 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 அப்படின்னு நீங்கள் எல்லாரும் என்ன அதுக்கு வேற விதமாக அதை ஒரு வழியாக்கி, இப்பெல்லாம் ட்விட்டரில் கூட நான் எந்த பேரும் போடுறதில்ல. இன்னைக்கு காலையில் ஏன்னா பேர் போட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையாச்சா, அதனால் இன்னைக்கு காலையில் பேரே இல்லாமல் எதுவுமே புரியல அப்படின்னு ஒரு ட்விட்டர் போட்டேன். அதை ரொம்ப சரியாக புரிஞ்சு எல்லாரும் எடுத்து எழுதி இதை தான் இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் எல்லாரும் சொல்லிடுறீங்க. அதுக்கப்புறம் நான் என்ன, இனிமேல் நான் வந்து எல்லா கருத்தையுமே வந்து வணக்கம், இன்னைக்கு பலான படத்தில் பலானவர்கள் வந்திருக்காங்க, இது பலான வகையில் ரொம்ப பிரமாதமாக பலானதாக அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போகணும். அப்போ அதையும் விடுறதில்லை, Kasturi பலான கருத்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவீங்க. இப்படி இருந்தா ஒரு ஆள் என்னதான் பேச முடியும் சொல்லுங்க? ஒருத்தருக்கு வந்து இங்க கருப்பு சட்டை, இன்னொருத்தருக்கு வந்து வெள்ளை சட்டை. ஆனா ரெண்டு பேருக்குமே மனசு பார்த்தீங்கன்னா தூய வெள்ளை, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த கருப்பு வெள்ளை ரெண்டு பேரும் சேர்ந்து கருப்பு வெள்ளையிலிருந்து கலர் கலராக சினிமாக்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவங்களுக்கு நீங்க பாராட்டுக்களை தெரிவிக்கணும். எனக்கு முன்னாடி ரத்னகுமார் சார் வந்து பேசினாங்க, உண்மையா பேசினாங்க. எனக்கே வந்து அந்த நோய் தான், அதை எப்படியாவது சரி பண்ணணும்னு பார்க்குறேன், முடியறதில்லை. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பேசணும், எந்த சர்ச்சையும் இல்லாம பேசணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல உண்மை பேச முடியாது. பாசாங்க மட்டும்தான் இங்க நாம வந்து வரவேற்கிறோம். பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பிரபாகரன் ஐயா சொன்னாங்களே, இன்னைக்கு பகுத்தறிவின் பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்ற எல்லாருமே பகுத்தறிவுக்கு பதிலா பாசாங்க தான் பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க.
பெரியார் சொன்னது எத்தனையோ விஷயங்கள் இருக்க, அதுல அவர் சொன்னதுல இல்லாத பிரிவினைய மட்டும்தான் இன்னைக்கு பகுத்தறிவுங்கிற பேருல வித்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலேயே தான் நான் நினைக்கிறேன் ஐயா, எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை உண்டா இல்லையா அப்படிங்கிறத பத்தி தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் என்னால விளக்க முடியாத விஷயங்கள் எல்லாத்தையும் நான் கடவுள் அப்படின்னு உருவகப்படுத்திடுறேன். என்னால பதில் சொல்ல முடியல. நேத்து வரைக்கும் முந்தா நாள் பேசின ஒருத்தர் நேத்துக்கு பிரச்சாரத்துல நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு சாஞ்சிட்டாரு. எதனால? அவரை விட எனக்கு மொத்தமே 3 வயசு தாங்க கம்மி. எனக்கு திக்குன்னு இருக்கு. நமக்கு எல்லாருக்கும் கடவுள் எப்ப நினைவுக்கு வருவாருன்னா, கஷ்டம் வரும்போது கடவுள் கண்டிப்பா நினைவுக்கு வருவார். நல்லதெல்லாம் நடக்கும்போது என்னுடைய திறமையால வந்தேன், என்னுடைய உழைப்பால வந்தேன் அப்படின்னு சொல்ற நம்முடைய அந்த ஈகோ கஷ்டம் வரும்போது ஆண்டவன் சோதிக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்லும். அந்த ஒரு வகையிலையாவது ஆண்டவனை தவிர்க்க முடியாது. ஏன்னு கேட்டா, நான்லாம் கோழங்க, எனக்கு வர்ற கஷ்டம் என்னாலதான் வருது, நான் படுற இன்னல்கள் அதுக்கு நானே தான் பொறுப்புன்னு சொல்ற அளவுக்கு எனக்கு மனதைரியம் மனோதிடம் கிடையாது. எனக்கு அந்த நேரத்துல போய் சரண் அடையறதுக்கு யாராவது தேவை. யாரும் இல்லாத என்ன மாதிரி ஆட்களுக்கு கடவுள் தான் இருக்காரு. அந்த மாதிரி இடத்துல எல்லாருமே இருந்திருப்போம். நம்ம ஏதாவது ஒரு இடத்துல கஷ்டம்னு போய் நிற்கும் பொழுது எல்லாருக்கும் தமிழ் செல்வன் சார் கிடைக்க மாட்டாரு. அப்ப நாம எங்க போய் அழுவுறது? தமிழ் செல்வன் சார் வந்து ஒரு உண்மையான ஹீரோங்க, உண்மையான ஹீரோ அவரு. எத்தனையோ ஹீரோக்களை நாம திரையில பார்க்குறோம், நான் சினிமாக்காரி தான். ஆனா திரையில பார்க்கக்கூடியவர்கள் திரையில வரைக்கும் ஹீரோ, அதுதான் பகுத்தறிவு. சினிமாவை சினிமாவா பார்க்கணும், சினிமா ஹீரோக்களை சினிமாவில் பார்க்கணும். ஆனா நம்ம சினிமா ஹீரோக்களை தெய்வங்களாகவும் தெய்வங்களை சினிமாவில் நடிக்கிற ஹீரோஸாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உண்மையான மனிதர்களை அடையாளம் காண நம்ம தவறிடுறோம். எனக்கு ஏதோ என்னுடைய சினிமா வாழ்க்கையில வந்து சினிமா வந்ததுக்கே நாங்கெல்லாம் வந்து பயங்கரமா திட்டு வாங்கின ஆட்கள். பெண் சுதந்திரம் பெண்களால் வருவதில்லை, பிற ஆண்களால் வருவதில்லை, தந்தைகளால் வருவதுதான் பெண் சுதந்திரம். மிகப்பெரிய சொத்து, சொத்துரிமையை இன்னைக்கு நாம வந்து தமிழகத்துல இந்தியாவில் சட்டம் மூலமா பெண்களுக்கு அழிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த சொத்து உரிமைங்கிறதுக்கு முன்னாடியே சுதந்திரம்ங்கிறத ஒரு பெண்ணின் கணவன், ஆனால் அந்த கணவனுக்கும் மின் ஒரு பெண்ணின் தந்தை தான் எந்த ஒரு பெண்ணுக்குமே சுதந்திரத்தை கொடுப்பார். மனைவியை எப்படி இருக்கணும் அப்படின்னெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வட்டத்தை வச்சிருக்கிற எந்த ஒரு ஆணும் கூட தன்னுடைய மகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டா வேற லெவல்ல யோசிப்பான். மனைவி கண்ணகியா இருக்கணும்னு நினைக்கிறவன் மகள் கல்பனா சாவ்லாவா இருக்கணும்னு தான் நினைப்பான். இந்த இடத்துல தான் நீங்க கை தட்டணும்.
அந்த மாதிரி ஒரு மிக நல்ல ஒரு தந்தை. அது மட்டும் இல்லாம அவர் வந்து எங்க அம்மா அட்வொகேட்டு, எப்பவுமே வந்து கிரிமினல்ஸ் எல்லாரோடையும் வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால ஊர் உலகத்துல எதெல்லாம் கெட்டு கிடக்கு அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா எங்க அப்பா வந்து ஒரு இன்ஜினியர், காலம் முழுக்க அவர் வந்து பாய்லர் பிளான்ட்டு இந்த மாதிரி விஷயங்களோடய வந்து காலம் தள்ளினதுனால அவரை பொறுத்த வரைக்கும் பெருசா சத்தம் வந்தா அது பெருமூச்சுன்னு கூட நினைக்க மாட்டாரு. ஏதாவது ஒரு பாய்லர் பிளான்ட்லேருந்து ஸ்டீம் வருது அப்படின்னு நினைப்பாரு. ரோட்டில் பெண்கள்லாம் அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போயிருந்தா அந்த பெண்ணை பார்க்கறத விட அவங்களுடைய காலில் இருக்கிற செருப்புல எத்தனை ஆணி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு மிக மிக உயரிய பண்புள்ள அந்த தந்தைக்கு சினிமா உலகத்துல எப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னெல்லாம் தெரியவே தெரியாது. அவருக்கு தெரியவே தெரியாது, அதை யோசிக்க கூட தெரியாது. அதனால என்ன என்ன என் பொண்ணுக்கு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அது ஒரு சாக்கடை, அதுல தள்ளிட்டீங்களே அப்படின்னு கேட்டப்போ யாரு சொன்னா, ஏன் அப்படி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுல நான் சொன்னேன்ல பாசாங்கு இல்லைன்னு. இன்னைக்கு இந்த இடத்துல நான் இதை தாழ்மையோட தெரிவிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு இதை நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஆனா உங்களுடைய மனதிலையும் கண்டிப்பா நிறுத்தி வச்சுக்கோங்க. அதுதான் பத்திரிக்கை பத்திரிக்கையா எழுதுறாங்களே சினிமா நடிகைங்கள்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு அப்படின்னு தான் சொன்னாங்க. எங்களுக்கு சினிமாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஏன் உங்களுக்கே தெரியும், சினிமாவை ரொம்ப ரொம்ப அருகாமையிலிருந்து பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் சினிமா நடிகைகளுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப வேற வழி இல்லாம ஒழுக்கமா இருக்க வேண்டிய வாழ்க்கைங்க. வேற வழி இல்லை. இன்னைக்கு வந்து யார் எது செஞ்சாலும் டிக்டாக்ல வந்துருது, வாட்ஸ்அப்ல வந்துருது, வைரல் ஆயிடுது. அப்ப பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எது செஞ்சாலுமே அடுத்த நாள் பக்கம் பக்கமா தலையங்கமாகிற ஒரு காலகட்டத்துல சினிமாவில் எல்லாரும் எப்பவுமே பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு கண்ணாடியால் செய்யப்பட்ட உலகத்துல என்ன பெரிய ரகசியங்கள் இருந்துட முடியும்? அந்த ரகசியங்களை உண்டு பண்றது, உருவாக்குறது, அதை வச்சு வியாபாரம் பண்றது, இதையெல்லாம் வேணான்னு சொல்லலை. ஆனா அந்த மாதிரி வட்டங்களுக்குள்ள எங்களை சிக்க வச்சு எங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத நீங்க இனிமேல் மறக்காமல் பொறுப்புடன் நடந்துக்க வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு இந்த படத்தை பத்தி எந்த அளவுக்கு நீங்க ஊக்குவிச்சு எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த படத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு ஊக்குவிப்பா இருக்கும். அதே போல எந்த அளவுக்கு நீங்க Kasturi நெட்டிசன்கள் கொதிப்பு அப்படின்னு எழுதுறது, இதெல்லாம் வந்து Kasturi க்கு ஓகே. ஏன்னா Kasturi டசன்ட் கேர், Kasturi க்கு பிரச்சனையே இல்லை. Kasturi யுடைய வாழ்க்கையில எத்தனையோ பார்த்தாச்சு. காலா உன்னை காலால் உதைப்பேன்னு ஒருத்தன் சொல்லிட்டு போனா நான் அதே காலனை 3 முறை பார்த்து 3வது தரம் முங்கி முங்கி எந்திரிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. 3வது தரமும் முங்கி வெளியே வந்து எந்திரிச்சு நின்றுருக்கேன். மரணத்தை பார்த்தவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மரியாதை குறைவு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா புதுசாக வந்தவங்களுக்கு உங்களுடைய ஊக்குவிப்பு கண்டிப்பாக தேவை. எனக்கும் தேவை, எனக்கும் தேவை. இந்த வருஷம் என்னை பற்றி நிறைய நம்பிக்கைகளை விதைச்சிருக்கீங்கன்னா அதுக்கும் நீங்கள் தான் காரணம். எதுவாக இருந்தாலும் அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுப்பா. நேற்று வந்து ஏதோ ஒரு கிண்டல் அடிச்சுட்டேன்னா எல்லாரும் சொல்கிற ஜோக்கை Kasturi சொன்னதுனால தானே அது பிரச்சனையாக போயிடுச்சு. Kasturi காமெடி பண்ணாலுமே அது கலகமாக மாறுதா, பரவாயில்ல. அதுக்கான ஆதரவு எப்படி வரும்னாங்க தமிழ்நாட்டில் திட்டுறதை வந்து பப்ளிக்காக திட்டுவாங்க, ஆதரவை ஃபோன் பண்ணி ரகசியமாக கொடுப்பாங்க. அந்த வகையில் எனக்கு 3 நாளாக பிரபாகரன் சாருக்கே தெரியும், ஃபோன் வந்து அடிச்சா எடுக்க முடியல. அந்த அளவுக்கு ஆதரவும் அன்பும் அதிகமாக பெருகி கொண்டிருந்தது. அதற்கும் நான் பொன்மன செம்மலுக்கு தான் நன்றியை சொல்லணும். அவர் செத்தும் கொடுத்தான் சீதக்காதிங்கிறது வந்து பொன்மன செம்மலை தவிர வேற யாருக்கும் இந்த அளவு பொருந்துமா அப்படின்னு தெரியல. அவர் பேரை சொன்னாலே வந்து அதற்கு நம்முடைய துணிவுக்கு அந்த இடத்துலையும் அவர் வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டு தான் போறாரு. அது இருக்கட்டும். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இந்த படத்தை பற்றி ஒரு 2-3 வார்த்தைகளை சொல்லிட்டு மேடையில் இருக்கிறவங்களை பற்றியும் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கேன். ஏன்னா மேடையில் இருக்கிற எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் என்னோட சம்மந்தப்பட்டு இருக்கிறாங்க. கனெக்ஷன் எல்லாரையுமே எனக்கு கனெக்ஷன் இருக்குது. பட் அங்கே மேடையில் இருக்கிறதுலே நான் இன்னைக்கு முதல் முதலாக சந்தித்தவர் யாருன்னு கேட்டால் நம்முடைய ஆரோக்கியசாமி கிளமெண்ட்டு தான். ஒன்று, ரொம்ப அழகா பிரதர், நீங்கள் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. உங்கள் மனைவியை விட உங்களுடைய முயற்சி ரொம்ப ரொம்ப அழகு. மேடம் உங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்க மனைவியோட அழகை விட அவருடைய மனம் ரொம்ப அழகு அப்படின்னு. ஓ சாரி, மிஸ்ஸஸ் ரத்னகுமாரை சொல்லிட்டேன், நான் மன்னிக்கணும். சரி ஓகே, ஆனா நீங்க அழகா தான் இருக்கீங்க. நான் வந்து வேலு பிரபாகரன் சார் அளவுக்கு கற்பு பத்தி பேசுற ஆள் இல்லை. இது உண்மையான தவறு தான். இதை யாரும் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. போன வாட்டி இங்க நான் வந்து ஒரு செல்ஃபி எடுத்தேன், இதே ஒரு மூடின ஒரு இதே ஹாலில் தான். அது வெளியே போக வாய்ப்பே இல்லை. மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, மக்களுக்கு இந்த நியூஸ் போய் வைரல் ஆயிடுச்சு. அதனால நாங்க அதுக்கப்புறம் அதை நியூஸ் ஆக்கணுங்கிறது சொல்றது வாய்ப்பே இல்லை. இங்க இருந்த பத்திரிகையாளர்கள் எடுத்து போட்டு தான் அது நியூஸ் ஆச்சு. சர்ச்சை அப்பா அத்தனை விஷயங்கள் பேசினாலும் அதை தான் எடுத்து போட்டு நியூஸ் ஆக்குனாங்க. அந்த மாதிரி இதை நியூஸ் ஆக்கிடாதீங்க. பாவம் இதுல ரத்னகுமார் சாரும் சம்மந்தப்பட்டிருக்கிறாருங்கிறதுனால இருக்கட்டும். பட் நம்ம கிளெமெண்ட்டுக்கே வந்துருவோம் மறுபடி. இன்னைக்கு டிக்டாக் மூலமா ஒரு நாயோட டப் ஸ்பேஷ் பண்ணி ஒருத்தர் வந்து தமிழகம் முழுக்க அறிந்த ஒரு நபரா இன்னைக்கு மாறி இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு டிஜிட்டல் ஏஜ்ல நான் இந்த படத்தை, இந்த பட முயற்சியை எப்படி பார்க்குறேன்னா, ஆரோக்கியசாமி கிளெமெண்ட் தனக்கு ஒரு ஷோகேஸ் உண்டு பண்ணியிருக்கார். ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடுறாரு, நல்லா எமோட் பண்ணுறாரு, கவிதைகள் பாடல்கள் எல்லாம் அவரே எழுதியிருக்காரு. அந்த பாடலுக்கு ஒரு பாடலுக்கு மியூசிக், அந்த கவலை பாடலுக்கு மியூசிக்கும் அவரே பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு குட்டி டி ராஜேந்திரா நம்ம முன்னாடி வந்து நிற்கிறார். நல்ல ஒரு எல்லா விதத்துலேயும் நல்லா உங்கள் மியூசிக் நல்லா இருந்துச்சு, லிரிக்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வந்துங்க நான் உண்மையாக சொல்கிறேன், இதுதான் உண்மை, மற்ற எல்லாத்தையும் விட்டுருங்க. பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் ஒரு 4 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காமெடி பீஸாக தான் நம்ம பார்த்தோம். அவர் வந்து ரொம்ப சீரியஸாக படம் எடுத்து, லத்திகா அப்படின்னு ஒரு படம் எடுப்பார். ரொம்ப சீரியஸாக அதில் அவர் ஃபைட் பண்ணியிருப்பார், ஹீரோயினோட செக்ஸியாக டான்ஸ் ஆடியிருப்பார். ஆனால் அவரை வந்து யாருமே வந்து அந்த படம்லாம் ஓடாது, அவரை யாரும் சீரியஸாக எடுக்கல. இன்னைக்கு அவர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத, தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகரா வந்துட்டாரு. நான் வந்து என்னுடைய குறிக்கோள் வந்து ஒரு மத்திய அமைச்சர் பதவி தான் அப்படின்னு இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தென் சென்னையில வேட்பாளராக நிற்கிறாரு. எவ்வளவு பெரிய வளர்ச்சி! அதெல்லாம் அவர் செல்ஃப் ப்ரமோஷன்ல வந்தது தான். அதனால நீங்க உங்க காசுல உங்களோட ஆசைப்படி நீங்க ஒரு படம் எடுத்திருக்கீங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப். உங்க செல்ஃப் ப்ரமோஷனுக்கான ஒரு ரிவார்ட், ஒரு பரிசு கண்டிப்பா கிடைக்குங்க, கண்டிப்பா கிடைக்கும். இந்த படம் வெற்றி அடையணும்னு நினைக்காதீங்க, நீங்க வெற்றி அடைவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த துணிச்சல் இருக்கு, அந்த முயற்சி இருக்கு. அதனால நான் சொல்றேன், இன்னைக்கு நான் சொன்னா வேற பலிக்கும். கண்டிப்பா இதை பகுத்தறிவுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லைல்ல, ஆனா பலிக்கும். இது ஒண்ணு நடக்குது. படத்துல சம்மந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸ் யாரும் வந்து ப்ரமோஷனுக்கு வரல. குறிப்பா ஹீரோயின் அவங்க வந்து ப்ரமோஷனுக்கு வரல. அதனால அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல பெரிய ஹீரோயினை அறிமுகப்படுத்தின பெருமை உங்களுக்கு நாளைக்கு வரும். அதனால நான் சொல்றேன், பார்த்தா ஆனா பாருங்களேன், ட்ரெஸ் சென்ஸ்ல பார்த்தா டக்குன்னு எனக்கு நிக்கில் முருகன் ஞாபகம் வருது. வருதா? வருதா? ஆமாவா? இங்க எங்களுக்கு இண்டஸ்ட்ரியில எல்லாரும் சிரிக்கிறாங்க பாருங்க. பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரமும் சமுதாயத்தில் அவர்கள் இச்சைப்படி நடக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச மரியாதையும் இருந்தா போதும். If they can have their choice. ஐயா, இன்னைக்கு குழந்தை பெத்துக்கிறதுக்கும் சுதந்திரம் இல்லை, என்ன குழந்தை பெத்துக்கலாங்கிறதுக்கும் சுதந்திரம் இல்லை, குழந்தை வேண்டாம்னு சொல்றதுக்கும் சுதந்திரம் இல்லை. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? தமிழகத்துல அபார்ஷன் பில் கிடைக்குது, ஆனா கருத்தடை மாத்திரை பேண்டு தெரியுமா? இது என்ன லாஜிக்? பொள்ளாச்சியில ஏறக்குறைய 200 பெண்கள் வந்து சின்னாபின்னப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த 200 பெண்கள் எப்படி வந்துச்சு? முதல்ல முதல்ல ஏமாந்த பொண்ணு வெளியே வந்து சொல்லலை. முதல்ல ஏமாந்த பொண்ணு வெளியே வந்து ஐயோ இவங்கெல்லாம் அயோக்கிய பசங்க, இந்த மாதிரி என்ன வந்து ஏமாத்திட்டாங்க, நீங்க எல்லாரும் விழிப்புணர்வோட இருங்கன்னு சொல்லலை. ஏன் சொல்லலை? ஏன்னா அவ சுய விருப்பத்தோட போயிட்டா. யாரோ ஏமாத்தி கடத்தி கொண்டு போய் கற்பழிச்சா மட்டும்தான் வெளியே சொல்ல முடியும். அது கூட சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி சொன்னாலே இங்க நம்ம சமுதாயத்துல நீ என்ன உடை போட்டிருந்த, நீ என்ன சைகை செஞ்ச, நீ எத்தனை மணிக்கு வெளியே போன, நீ சரக்கு அடிச்சிருந்தியா, இப்படி பெண்ணையே வந்து தவறு சொல்றக்கூடிய ஒரு சமுதாயத்துல இருக்கும். என்ன ஒருத்தன் அசால்ட் பண்ணிட்டான், யாராவது ஒரு ஆண் வெளியே போய் என்ன அடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா உடனே அடிச்சிட்டானா, நீ என்ன சொன்ன யாராவது கேட்பாங்களா? எந்த அளவுக்கு தைரியமா இன்னைக்கு நான் பேசுறேன்னு கேட்டா உங்க எல்லாரையும் எனக்கு ஏற்கனவே தெரியும். எனக்கு as you get older you get bolder. என்ன பெருசா செஞ்சிருவாங்க, 10 வருஷம் முன்னாடி என்ன பேசணுமோ அதெல்லாம் இன்னைக்கு மறந்து போச்சு அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியுது. அதனால நான் பேசுறேன். ஆனா புதியவர்களுக்கு, என்னை போன்றவர்களுக்கு, உண்மையானவர்களுக்கு, நேர்மையானவர்கள், இது நான் பெண் ஆணுன்னே சொல்லலை, நேர்மை உண்மை பாசாங்க இல்லாம பேசுறவங்க பல பேர் இன்னைக்கு அப்படி பேச பயந்துகிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல்லையே கூட மிக மிக திறமைசாலிகள், ரொம்ப ரொம்ப சிறப்பான மக்கள் சேவை புரியக்கூடியவர்கள் இந்த தேர்தலில் பங்கே எடுத்துக்கல. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா அவங்க கிட்ட வந்து காந்திய வழியில போகக்கூடிய இல்லை, காந்தி அவங்க பக்கத்துல இல்லை. இந்த காந்திய நாட்டுல பணம் இல்லைன்னா பின்புலம் இப்படி பல விஷயங்களுக்கு நடுவுல உண்மையை மட்டும் நம்பி 4 பேர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பத்திரிகை உலகத்துல பெரிய ஆதரவை தரணும். இந்த Mudivilla Punnagai படத்துக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க. நன்றி, வணக்கம்.